இன்றைக்கி மலபார் ட்ரகன் அப்படின்ற ஒரு ரொம்ப அழகான பறவையை தேடி வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு வந்திருக்கோம். கேரளாவுக்கு பக்கத்தில். இது ஒரு அடர்ந்த காடு. காட்டுக்கு நடுவில் ஒரு நதி, சுத்தமான தண்ணி அதில் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில் தான் இந்த மலபார் ட்ரகன் அப்படின்ற பேர்டு இருக்கும். எங்கள் டீம் இது. ஆண்ட்ரூ ஹண்ட் ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்காரு. அலாங் வித் மீ ஜேகே இருக்கார். அவங்களுடைய சிஸ்டர் இருக்காங்க. முன்னாடி போகிறவர் தான் கைடு. அவர் அப்படியே எங்களை அந்த காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாரு. ரொம்ப அடர்ந்த காடு. அதனுடைய தரையில் வந்து நிறைய அட்டைப்பூச்சி அட்டைப்பூச்சியெல்லாம் காலில் ஏறிட்டு ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் ஃபைனலி அந்த மலபார் ட்ராகனை பார்த்துட்டு வந்த எல்லோ கலரில் இருக்க பாருங்கள், அதுதான் orange colour. Actually this is female. Male வந்து ரெட் கலரில் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் கொஞ்ச நேரத்தில் அது பார்க்கலாம். ரொம்ப உள்ளே இருக்குது, எங்களுக்கு ஒரு கிளியர் ஷாட் கிடைக்கல. அப்படியே கொஞ்சம் தூரமாக போய் சுற்றி வந்து பார்த்தா இது ஓரளவு கிளியராக இருக்குது. இருந்தாலும் நம்ம திருப்திக்கு இல்லை. ஆ இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இதுதான் மேல். மேல் வந்து சிகப்பு கலரில் இருக்குது, ஃபீமேல் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. ரெண்டுக்குமே வந்து பீக் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இது மிக அழகான பறவை அப்படின்னா மயில் கோச்சிக்குமான்னு தெரில. ஆனால் இது ஒரு அரிய பறவை. இது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி உங்களுக்கு கண்டுபிடிச்சி காட்டுறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்களோடு இணைந்திருங்கள். இதே மாதிரி பல பறவைகளையும் விலங்குகளையும் பார்ப்பதற்கு.